மாயோனே.
அங்கு ஐயா உந்தன் பொற்பாதத்தை எப்ப காண்பேனோ?
ஐயா உந்தன் பொற்பாதத்தை எப்ப காண்பேனோ?
பொன்னாம்பாடி தளமாயி மகமாயி
மாயி மகமாயே.
பொன்னாம்பாடி தளம்மா ஓலைப்பு மண்டபம்மா
ஒன்னாம் பாடிதளமா ஓலைப்பு மண்டபமா.
ஓலைப்பு மண்டபத்தில் மகமாயி உத்தமியால் கொழுவிருந்தார்.
ஓலைப்பு மண்டபத்தில் மகமாயி உத்தமியான் கொலுவிருந்தார்.
அம்மாதி பெரிய காண்டி
ஆதி பெரிய காண்டே
கருப்பண்ண சுவாமி
கருப்பண்ண சாமி
குட்டகாரு பையா
குட்டகரு பையா
செங்குடி மருதையா
ஐயா செங்குடி மரு ஐயா
ஆ உத்தமன ஏறி வார ஆயனோட கிருவ
ஆ உத்தமன ஏறி வார ஆயனோட கிருப.
ஆ உத்தமன ஏறி வார ஆயனோட கிருவ.
ஆ உத்தமனோ ஏறி வார ஆயனோட கிருப.
அங்கே ரெண்டாம் பாடி தள்ளமாயி மகமாயி
ஆயுமாக மாயே
ரெண்டாம் பாடிதாளம்மா ரத்தின சிம்மாதானம்மா.
ரெண்டாம் பாடிதளம்மா ரத்ன சிம்மாசனமா.
ஆ ரெண்டாம் பாடிதாளம்மா ரத்தின சிம்மாதானம்மா.
ரெண்டாம் பாடிதளமா ரத்ன சிம்மாசனமா.
ரத்தின சிம்மாதானத்தில் மகமாயி இருந்தரசு ஆளுகிறார்.
சிம்மாசனத்தே மாயே
அம்மா செல்லாயிதாயே
செல்லாயி தாயே
காமாட்சி அம்மா
காமாட்சி அம்மா
அங்காயிதாயே
அங்காயி தாயே
பாப்பாத்தி அம்மா
பாப்பாத்தி அம்மா
ஏறி வார ஆயனோட கிருவ
ஏர்
நான் ஏறி ஜெய ஏறி வார ஆயனோட கிருவ.
ஏர் விஜய ஏறி வார ஆயனோட கிருப.
அம்மா மூன்றாம் பாடி தளமாயி மகமாயே
ஆயுமகம் மாயே
அம்மா மூன்றாம் பாடிதாளம்மா முத்துக்கள் மண்டபம்மா.
மூன்றாம் பாடிதளம்மா முத்துக்கள் மண்டபமா.
மூன்றாம் பாடிதாளம்மா முத்துக்கள் மண்டபம்மா.
மூன்றாம் பாடிதளம்மா முத்துக்கள் மண்டபமா.
முத்துக்கள் மண்டபத்தில் மகமாயி முந்தி கோளு இருந்தா
மாமுத்துக்கள் மண்டபத்தில் அம்மாயி கோலுவிருந்தார்.
பெரிய கரட்டு வேறும் ஆள
கரடு பெருமாளே
தானா வளர்ந்த தளமல சஞ்சீவி
வளர்ந்த தலைமல சஞ்சீவி
அருங்கல் நல்லெந்திரா
அருங்கல் நல்லேந்திரா
ஆயம் பேரும் ஆள
ஆய பெருமாளே
அடியளந்த ராமா நான் முடி மண்ணை ஏறி வார ஆயனோட கிருவ
ஆடி அளந்த ராமா அம்மா முடி மண்ண ஏறி வாரே ஆயனோட கிருப.
நான் முடி மண்ணை ஏறி வார ஆயனோட கிருவ.
அம்மா முடி மண்ண ஏறி வாரே ஆயனோட கிருப.
அங்கே நான்காம் பாடி தளமாயி மகமாயி
ஆயுமக மாயே
ஏ சமயபூர் நான்காம் பாடி தளம்மா நவரத்ன மேடைகளாம்.
நான்காம் பாடிதளம்மா நவரத்ன மேடையாளா.
நான்காம் பாடி தளம்மா நவரத்ன மேடைகளாம்.
நான்காம் பாடிதளம்மா நவரத்ன மேடைகளா.
நவரத்ன மேடையிலே மகம்மாயி நாயகியால் கொழுவிருந்தார்.
அம்மா நவரத்ன மேடைகளே மகமாயே ஐயா கொழுவிருந்தா.
அங்கே சமயபுரம் மாறி
அம்மா சமயபுரம் மாறி
ஸ்ரீரங்கரங்கநாதா
ஸ்ரீரங்கரங்க நாதா
அங்கே தோப்படி கருப்பண்ணா
அங்க தோப்படிகரு பண்ணா
அங்கே பட்டாயிதாய
அம்மா பட்டாயி தாயே
ரெட்டமாள ஒண்டி
ரெட்டமலை ஒண்டி
தூண்டிகாரு பண்ணா
தூண்டிகரு பண்ணா
புதுகருப்பு அண்ணா
நம்ம புதுகருப்பு அண்ணா
நான் நாராயணரை நினைத்து வார ஆயனோட கிருவ.
அங்க நாராயணரை நினைத்து வாரு ஆயனோட கிருப.
நான் நாராயணரை நினைத்து வார ஆயனோட கிருவ.
நாராயணரை நினைத்து வாரு ஆயனோட கிருப.
அங்கே ஐந்தாம் பாடி தளமாயி மகமாயி
ஆயுமக மாயே
ஐந்தாம் பாடி தளம்மா அலங்கார மேடைகளாம்.
ஐந்தாம் பாடிதளமா அந்த மேடையானா.
ஐந்தாம் பாடி தளம்மா அலங்கார மேடைகளாம்.
ஐந்தாம் பாடிதளமா அலங்கார மேடையாளா.
அலங்கார மேடையிலே மகம்மாயே ஆயி கோடு இருந்தா.
அலங்கார மேடையிலே ஆயி கோழுவிருந்தா.
அங்க வேலை வெடச்சி அம்மா
வேலை நடத்தி அம்மா
காவத்தாயிதாய
ஏ காவதாயி தாயே
கம்ப வேறும் ஆள
ஏ கம்ப பெருமாளே
பிச்சாயிதாய
ஏ பிச்சாயி தாயே
அர்ஜுனன அறிவார ஆயனோட குருவ.
அர்ஜுனரும் ஏறி வாரே ஆயனோட கிருப.
அர்ஜுனன அறிவார ஆயனோட குருவ.
அர்ஜுனரும் ஏறி வாரே ஆயனோட கிருப.
அங்கே ஆறாம் பாடி தள்ளம்மா ஆயி மாகமாயே.
ஆயுமக மாயே.
ஆறாம் பாடி தளம்மா அழகிய சிம்மாதானம்மா.
ஆறாம் பாடிதாளம்மா அழகிய சிம்மாசனமா.
ஆறாம் பாடி தளம்மா அழகிய சிம்மாதானம்மா.
ஆறாம் பாடிதாளம்மா அழகிய சிம்மாசனமா.
அழகிய சிம்மாதானத்தில் மகமாயி ஆட்சியர கொழுவிருந்தா.
அம்மா அழகிய சிம்மாசனத்தே மகமாயே ஆசியரும் கொள்விருந்தார்.
பொன்னர் சங்கர் அண்ணா
யா பொன்னாசங்கர் அண்ணா
அத்த பிள்ளை மைத்துனா
அத்த புள்ள மைத்துனா
தங்காலே வீரவாக
ஏ தங்க வீர பாகு
அண்ணன் மாற நினைத்து வார ஆயனோட குருவ.
அங்க அண்ணன் மாற நினைத்து வார ஆயனோட கிருப.
அண்ணன் மாற நினைத்து வார ஆயனோட குருவ.
அம்மா அண்ணன் மாற நினைத்து வார ஆயனோட கிருப.
ஏழாம் பாடி தள்ளம்மா ஆயி மாகமாயே.
ஆயுமக மாயே.
ஏழாம் பாடி தளம்மா ஏகாந்த மேடைகளா.
என்ன கொஞ்சம் ஊத்தியா? ஏழாம் பாடிதளம்மா ஏகாந்த மேடையாளாம்.
ஏழாம் பாடி தளம்மா ஏகாந்த மேடைகளா.
ஏழாம் பாடிதளம்மா ஏகாந்த மாளிகையாளாம்.
ஏகாந்த மேடையிலே மகமாயி ஈஸ்வரியா கொழுவிருந்தா.
ஏகாந்த மேடையிலே மாயே எலியார் கொலுவிருந்தார்.
ஈஞ்சடி முத்தையா
ஐந்தடி முத்தையா
மலம் மாதி வேரி அண்ணா
மாதிபெரி அண்ணா
எட்டு கை அம்மா
எட்டு கை அம்மா
அன்னகாமச்சி தாயே
அண்ணகாமச்சி தாயே.
ஏர் விஜய ஏறி வார ஆயனோட குருவே.
ஏர் விஜய ஏறி வார ஆயனோட கிருப.
ஏர் விஜய ஏறி வார ஆயனோட குருவே.
ஏர் விஜய ஏறி வார ஆயனோட கிருப.
எட்டாம் பாடி இதெல்லாம் ஆயி மாகமாயி.
ஆயு மக மாயே.
எட்டாம் பாடிதாளம்மா விஸ்தார மேடைகளா.
எட்டாம் பாடிதாளம்மா விசார மேடைகளா.
எட்டாம் பாடிதாளம்மா விஸ்தார மேடைகளா.
எட்டாம் பாடிதாளம்மா விசார மேடைகளா.
விஸ்தார மேடையிலே மகமாயி விமலியர வந்தமர்ந்தா.
அம்மா வித்தார மேடையிலே மாயே விமியாரா கொலுவிருந்தா.
ஏ தொட்டிய மருத காளே
அம்மா தொட்டிய மதுர காளி
சங்கிலி கருப்பே
அம்மா சங்கிலி கருப்பு
பூஞ்சோள மாறே
பூஞ்சோல மாறு
அழகு நாச்சி அம்மா
அழகு நாச்சி அம்மா
மது சந்தித்த மதுகர செல்லாயே
மதுரை செல்லாயே
தேர் விஜய அறிவார ஆயனோட குருவே
தேர் விஜய ஏறி வாரே ஆயனோட கிருப.
தேர் விஜய அறிவார ஆயனோட குருவே.
தேர் விஜய ஏறி வாரே ஆயனோட கிருப.
ஒன்பதாம் படிதளமா ஆயி மாகமாயே
ஆயி மகமாயே
ஒன்பதாம் படிதளம்மா ஒரு முகமாய் நின்ற சக்தி.
ஒன்பதாம் படியாளம்மா ஒரு முகமாய் நின்ற சக்தி.
ஒன்பதாம் படிதாளம்மா ஒரு முகமாய் நின்ற சக்தி.
ஒன்பதாம் படியாளம்மா ஒரு முகமாய் நின்ற சக்தி.
ஒரு முகமாய் நின்ற சக்தி மகம்மாயே உத்தமியால் கொழுவிருந்தா.
ஒரு முகமாய் நின்ற சக்தி மகமாயே உத்தமையால் கொழுவிருந்தா.
காஞ்சியகமாச்சி
காஞ்சியகமாச்சி
மதுரைய மீனாச்சி
மதுரை மீனாட்சி
வெக்காளி தாயே
வெக்காளி தாயே
பதினெட்டாம் படி கருப்பே
பதினெட்டாம் படி கருப்பே
சிக்கண்ணா கருப்பே
சிக்கண்ணா கருப்பே
அங்கண்ணா கருப்பே
அங்கண்ணா கருப்பே
செக்கு ஓட்டு மாறே
செக்கு மாட்டு மாறி
உத்தமனு ஏறி வார ஆயனோட குருவே.
உத்தமனு ஏறி வார ஆயனோட கிருப.
உத்தமனு ஏறி வார ஆயனோட கிருவே.
உத்தமனு ஏறி வார ஆயனோட கிருப.
பத்தாம் பாடி தளமா ஆயி மாகம் ஆயே
ஆயு மகமாயே
பத்தாம் பாடி தளம்மா பளிங்குமா மண்டபம்மா.
பத்தாம் அம்மா பளிங்குமா மண்டபம்மா.
பத்தாம் பாடி தளம்மா பளிங்குமா மண்டபம்மா.
பத்தாம் பாடிதாளம்மா பளிங்குமா மண்டபம்மா.
பளிங்குமா மண்டபத்தில் மகம்மாயே பத்தினியால் கொழுவிருந்தா.
பளிங்குமா மண்டபத்தில் மகமாயே பத்தினியா கொழுவிருந்தா.
பார்வதி பரமசிவனே
பார்வதி பரமசிவனே
பழனி மாலை முருகா
பழனி மாலை முருகா
குன்றுதோறும் தோன்ற
குன்றுதோறும் தோன்ற
குமரவாடி வேளா
ஏ குமரவாடி வேளா
சாமாயிராய
சாமாயி தாயே
தொட்டிச்சி மாறே
தொட்டிச்சி மாறி
முத்தலாயிராய
ஏ தாயே
கல்லாடி கருப்பே
ஏ கல்லாடி கருப்பு
பாலகன ஏறி வார ஆயனோட கிருவ.
பாலகனோ ஏறி வாரே ஆயனோட கிருப.
பாலகன ஏறி வார ஆயனோட கிருவ.
பாலகனோ ஏறி வாரே ஆயனோட கிருப.
பதினோராம் படிதளமா ஆயி மகமாயி.
ஆயி மகமாயி.
பதினோராம் படிதளம்மா பவளக்கல் மண்டபம்மா.
பதினோராம் படிதளம்மா பவளக்கல் மண்டபம்மா.
பதினோராம் படிதளம்மா பவளக்கல் மண்டபம்மா.
பதினோராம் மண்டபம்மா பவளக்கல் மண்டபம்மா.
பவளக்கல் மண்டபத்தில் மகமாயி பார்வதியால் கொழுவிருந்தார்.
அம்மா பவளக்கல் மண்டபத்தில் மகமாயே பார்வதியார் கொழுவிருந்தார்.
அங்கே பவளக்கல் மண்டபத்தில் மகமாயி பார்வதியால் கொழுவிருந்தார்.
பவளக்கல் மண்டபத்தில் மகமாயே பார்வதியார் கொழுவிருந்தார்.
மங்களத்தரவி
மங்களத்து அரவே
முறைகளாறு அண்ணா
பொறகலாறு அண்ணா
கண்ணி மாதாயே
கண்ணி மாதாயே
குறிஞ்சிவான தாயே
குறிஞ்சிவான தாயே
கலிங்காயி தாயே
கலிங்காயி தாயே
பார்த்திபன ஏறி வார ஆயனோட
பார்த்திபனோ ஏறி வார ஆயனோட கிருப.
பார்த்திபன ஏறி வார ஆயனோட கிருப.
பார்த்திபனோ ஏறி வார ஆயனோட கிருப.
இரண்டாம் படிதளமா ஆயி மாகமாயி
ஆயி மகமாயி.
பதினோ பனிரெண்டாம் படிதளம்மா பவளக்கல் மண்டபம்மா.
பனிரெண்டாம் மண்டபமா பவளக்கல் மண்டபமா.
பனிரெண்டாம் படிதளம்மா பவளக்கல் மண்டபம்மா.
பனிரெண்டாம் மண்டபமா பவளக்கல் மண்டபமா.
பவளக்கல் மண்டபத்தில் மகமாயி பராசக்தி கொழுவிருந்தா.
அம்மா பவளக்கல் மண்டபத்தில் மகமாயே பராசக்தி கொழுவிருந்தார்.
கீரம்பூர் செல்லாயே
கீரம்பூர் செல்லாயே
மண்டு கருப்பே
மண்டு கருப்பே
தண்டல செல்லாயே
தண்டல செல்லாயே
துணை இருக்கும் பாட்டா
துணை இருக்கும் பாட்டா.
என்ன பெற்றெடுத்த மாதா
பெற்றெடுத்த மாதா
பேரு வைத்த பீதா
பேரு வைத்த பீதா
கற்று தந்த குருவே
கற்று தந்த குருவே.
இன்னும் நான் வருந்தி அழைத்த தெய்வம், வருந்தாத தெய்வம், இருக்கப்பட்ட தெய்வம், எல்லாம் காக்கும் தெய்வம், ஊர் காக்கும் தெய்வம், உலகம் காக்கும் தெய்வம், நாடாளும் தெய்வம், பாராளும் தெய்வம், ஆகாயவானம் பூமாதேவி சந்திர சூரிய முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள் அறிய, லோகபாலர்கள் திக்பாலர்கள் அறிய, அந்த கண்ம மாதா குந்தியின் மைந்தன் அர்ஜுனராஜன் ஓம் அரகர சிவ சிவ சம்போ மகா தேவனை நோக்கிய பரமசிவனை நோக்கிய பாசுபாத்திரம் வேண்டிய
ஆ ஆ ஆ ஆ
உனக்கு ஐந்து தலனாக அழகா கொடை பிடிக்க, பத்து தலனாக பாங்கா கொடை பிடிக்க அந்த திருப்பா கடலிலே பள்ளி கொண்ட மாயவனே உனக்கு துளசி மணக்குதையா தொண்ணூத்தெட்டு கதவழி, அரும்பு மணக்குதையா அறுபத்தெட்டு கதவழி, துளசி மன வாசத்தில தூங்கிட்ட என்றிடாத, அரும்பு மன வாசத்திலே அசந்து படுத்துறாத, கண்ணி இழந்திட்டு கக்கம் புரண்டுட்டால, எச்சி இழந்திட்டு எங்கும் புரண்டுட்டால, கொண்டு மனம் பொறுத்து கூடாது உண வருகவே, செந்தல கருட வாகனம் ஏறிய கம்பத்தை சுற்றிய காட்சி கொடுக்கவே மாதா குந்தியின் மைந்தன் அர்ஜுன மகாராஜன் ஓம் அரகர சிவ சிவ சம்போ மகா தேவனை நோக்கிய பரமசிவனை நோக்கிய பாசுபாத்திரம் வேண்டிய ஐந்து வகை ஓமகுண்ட அக்னியை தான் வளர்த்து அறுபது அடி கம்ப நட்டு ஆதிசிவ சங்கரனே பூஜை செய்து, எழுபது அடி கம்ப நட்டு ஈஸ்வரனே பூஜை செய்து, தொண்ணூறு அடி கம்ப நட்டு ஊசி முனை நாட்டி உச்சியில் கால் பதித்து கண்முன்னுடைய சிவன் கர்த்தனை நோக்கிய பரமசிவனை நோக்கிய பாசுபாத்திரம் வேண்டிய நான் பாரதவா செய்கிறேன் நாயனோட கிருப,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாரதவா செய்கிறேன் ஆயனோட கிருப.
நான் பாரதவா செய்கிறேன் நாயனோட கிருப.
பாரதவா செய்கிறேன் ஆயனோட கிருப.
ஆள் நல்லா வச்சீங்கன்னா பையன் ஒதுக்கி விட்டு.